Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் வெஜ் பிரியாணி எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம பாசுமதி ரைஸ் அப்படி இல்லைன்னா பச்சரிசியில் தான் பிரியாணி செய்வோம். ஆனால் இன்றைக்கி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, ரொம்ப ஆரோக்கியமாக, ரொம்ப டேஸ்டான சிறுதானியத்தை வச்சு எப்படி பிரியாணி செய்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிறுதானியத்தை சமைக்க தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் கூட பிசு பிசுப்பே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். இன்றைக்கி வெஜ் பிரியாணி செய்கிறதுக்கு நான் வரகரிசியில் தான் செய்ய போகிறேன். மயூரான்ற பிராண்ட் தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த பிராண்ட் கிடைக்குதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்து நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஊறும்போது உங்களுக்கு சிறுதானியத்தோட முழுமையாக சத்து வந்து கிடைக்கும். அப்படி இல்லையா நைட்டே நீங்கள் ஊற வைக்கலாம். இட்லி தோசைக்கு செய்கிறதா இருந்தால் இது ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம பிரியாணி வந்து நம்ம தாளிச்சு விட்டுறலாம். அதுக்கு நான் அடுப்பில் வந்து ப்ரெஷர் குக்கர் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெயில் செய்யும் போது பிரியாணி வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பெரிய துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு நட்சத்திர சோம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இந்த அளவுக்கு பொரிஞ்சோன்னே ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். அதோட ரெண்டு பச்சை மிளகாவை நல்லா உடச்சி போட்டு வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வெள்ளை பூண்டை நல்லா தட்டி போட்டு வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி வெள்ளை பூண்டோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி வெள்ளை பூண்டு வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினோடனே ஒன் பை தேர்ட் கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின, அதாவது மீடியம் சைஸாக நறுக்கின கேரட், மீடியம் சைஸாக நறுக்கின பீன்ஸை சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே ஒன் பை தேர்ட் கப் அளவுக்கு இருக்கணும். மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க தோலெல்லாம் நல்லா சீவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கேன். அதோட ஒன் பை தேர்ட் கப் அளவுக்கு க்ரீன் பீஸ் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. காய்கறிகளை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அடுப்பில் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். அதுக்கு பிறகு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்ட பிறகு புதினா வந்து கொஞ்சமாக நல்லா கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. அதே நேரத்தில் கொத்தமல்லி இந்த மாதிரி நல்லா கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்த பிறகு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. புதினா கொத்தமல்லி சேர்த்த பிறகு முப்பதே செகண்ட் நல்லா வதங்கின பிறகு நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம்.
இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, அப்படி இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு மறுபடியும் அப்படியே ரெஸ்ட் பண்ணுங்க விடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மறுபடியும் லோ ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா காய்கறிகள்லாம் நல்லா வதங்கினோடனே இதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு கப் அளவுக்கு சிறுதானியம், அதாவது வரகரிசி எடுத்திருந்தோம். அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டான மெஷர்மெண்ட். இதையும் சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ பிரியாணிக்கு என்றைக்குமே கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உங்கள் சுவைக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ளேமை வந்து மீடியம் டு லோலியே வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தளத்தளம் கொதிச்சோடனே வரகரிசி வந்து தண்ணியெல்லாம் நல்லா வடித்து வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் அரை எலுமிச்சம்பழத்தோட சாறை புளிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் சாறு புளியும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் வரகரிசி வந்து நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமையும் இருக்கும். இதையும் புளிஞ்சு விட்ட பிறகு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஃப்ளேமை வந்து லோவில் வச்சுட்டு ப்ரெஷர் குக்கர் மூடியும் போட்டு வெயிட்டை போட்டு எட்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். விசில் வரணும்னு அவசியம் இல்லை. லோ ஃப்ளேம்லேயே எட்டு நிமிஷம் வெந்தால் சரியாக இருக்கும். எட்டு நிமிஷத்துக்கு பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ப்ரெஷரும் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ப்ரெஷர் குக்கர் மூடியை திறக்கும் போதே நல்லா மணக்க மணக்க வெஜ் பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. நேரம் ஆக ஆக, அதாவது நல்லா சூடு ஆறணுன்னு இன்னும் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வழக்கமாக நம்ம செய்கிறத விட இது வந்து ரொம்ப ஆரோக்கியமானது. குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதே இது நீங்கள் சிக்கன் பிரியாணியில் செஞ்சால் கூட டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த ரொம்ப ஆரோக்கியமான சிறுதானியத்தை வச்சு வெஜ் பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இது தயிர் பச்சடியோட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.